மோட்சத்தை மறைத்த பாவமலை. மோட்சத்தை மறைத்த பாவமலை. இளம் வயதில் சிறிய பொருள்களை திருடிய திருட்டு பையன் பெரியவனான போது பெரிய திருட்டுகளும் பெரிய அக்கிரமங்களும் செய்தான். வங்கியை கொள்ளையடித்த போது கொலை செய்து தூக்கு தண்டனை பெற்றான். தண்டனை நிறைவேற்றப்படும் நாளுக்கு முந்தின இரவில் அவனை பயம் பிடித்து கொண்டது. அவன் நரகத்துக்குத்தான் போவான் என்பதை உணர்ந்தான். அப்போது அவனுடைய சிறு வயதில் அவனுடைய தாய் அவனை அணைத்து கொண்டு மண்டியிட்டு இயேசுவிடம் ஜெபித்தது நினைவுக்கு வந்தது. அவனும் அவ்வாறே சிறையில் மண்டியிட்டு தன் தாயின் தெய்வமாகிய இயேசுவே, என்னை மன்னியும் என்றான். உடனே அவன் மனக்கண்கள் திறந்து அழகான ஒளிமயமான மோட்சம் தெரிந்தது. அவன் பார்த்து கொண்டிருந்த போதே அவனுக்கும் மோட்சத்துக்கும் நடுவே ஒரு கருப்பான மலை எழும்பி மோட்சத்தை மறைத்து விட்டது. அந்தோ அவன் அழுது கதறினான். அந்த கருப்பு மலை அவன் செய்த பாவங்களால் ஆனது என்று கண்டுபிடித்தான். கண்ணீரோடு தன் பாவங்கள் அனைத்தையும் ஒப்புக்கொண்டு ஒவ்வொரு பாவத்தையும் சொல்லி, மன்னியும் இயேசுவே, மன்னியும் இயேசுவே என்று கெஞ்சினான். இப்போது அந்த பாவ மலை மீது ஒரு சிலுவை, அதன் மீது இயேசு காயங்களுடன் தொங்கும் காட்சி, அவருடைய இரத்தம் சொட்டும் காட்சி, அதில் பாவமலை கரைந்து மறையும் காட்சி கண்டான். அதோ மீண்டும் மோட்ச காட்சி. அவன் பாவ மன்னிப்பு அடைந்ததை அறிந்து சிறைக்குள் ஆடி பாடினான். மறுநாள் துக்கமில்லை, துயரமில்லை. தன் இரட்சகர் இயேசுவை மோட்சத்தில் சந்திக்கும் ஆவலுடன் மரணத்தை சந்தித்தான். அல்லேலூயா.